உயிரினும் மேலான கொடியை உயிர் போன பின்பும் உயர்த்தி பிடித்த கொடி காத்த குமரனை பற்றி உரையாட வந்துள்ளேன். ஏழ்மையில் பிறந்து ஏழ்மையில் வாழ்ந்து பிழைக்க சரியான தொழில் கூட இல்லாது நலிவடைந்த நெசவு தொழில் செய்து நாட்டு சுதந்திரத்தையே நினைத்த ஒரு நல்லவர் குமரன். தேசிய கொடியேந்தி ஊர்வலம் சென்ற போது வெள்ளைக்கார காவலர் தாக்கி மண்டை உடைந்து ரத்தம் கொட்டி மயங்கிய நிலையிலும் கையில் இருந்த தேசிய கொடியை விடாது நாட்டுப்பற்றினால் உயிர் விட்டதால் இவர் கொடி காத்த குமரன் என போற்றப்படும் வீரர் இவர். விடுதலை போரில் ஈடுபட்ட ஒரு வரிசையில் மறக்க முடியாத பேராக இவரின் தியாகம் இவரை நிலைக்க வைத்தது. காந்தியடிகளின் மீதும் அவரது கொள்கையின் மீதும் அளவற்ற பற்று கொண்டார். சென்னிமலையில் பிறந்தவர். இவரது தந்தையார் நாச்சிமுத்து, தாயார் கருப்பாயி அம்மையார். இவர்களுக்கு நான்காவது பிள்ளையாக 1904ஆம் ஆண்டு அக்டோபரில் பிறந்தவர் தான் குமரன். இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் குமாரசுவாமி. இவர்களது குடும்பம் நெசவு தொழிலை மேற்கொண்ட வறிய வறுமை குடும்பமாகும். போதிய வருவாய் சென்னிமலையில் கிடைக்கவில்லை. இதனால் பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்ப முடியாமல் போயிற்றே என பெற்றோர்கள் கஷ்டப்பட்டனர். ஆன போதும் குமரன் இளமையிலேயே கெட்டிக்காரர் என தெரிந்ததால் அவருடைய அப்பா கஷ்டத்திற்கிடையே அவரை பள்ளிக்கூடம் அனுப்பினார். குமரனும் கஷ்டத்தை உணர்ந்து கோயில் சாதம் வாங்கி சாப்பிட்டு தெருவிளக்கில் படித்து வந்தார். வறுமை துரத்தியது. தனது 5ஆம் வகுப்பிற்கு மேல் அவரால் பள்ளிக்கூடம் செல்ல இயலவில்லை. எனவே பள்ளியை விட்டு நிறுத்தப்பட்டார். சில காலங்கள் கழித்து குமரனுக்கு திருமணம் நடைபெற்றது. அவருடைய மனைவியார் பெயர் ராமாயி. குடும்பம் வந்தது, கூடவே வறுமையும் வந்தது. எனவே பிழைப்பு தேடினார். அதிக நெசவுக்கு ஆதரவளிக்கும் திருப்பூருக்கு செல்ல முடிவு செய்தார். தனது இறுதி காலம் வரை திருப்பூரிலேயே வாழ்ந்ததால் திருப்பூர் குமரன் என பெயரிடப்பட்டார். திருப்பூரில் பஞ்சு எடை போடும் ஒரு நிறுவனத்தில் குமரனுக்கு வேலை கிடைத்தது. மாத ஊதியம் 30 ரூபாய் தான். அது போதும் என்ற மனநிறைவோடு வாழ்ந்தார் குமரன். சுதந்திர போர் தீவிரம் கொண்ட காலம் அது. மகாத்மாவின் கதர் கொள்கையின் மீது ஏற்பட்ட பற்றால் குமரன் கதர் காட்ட ஆரம்பித்தார். தனது மனைவிக்கும் எடுத்து கூறி கதர் கட்ட செய்தார். தனது மகனின் விடுதலை போர் ஆர்வம் கண்டு தாயார் மிகவும் வருந்துவார். ஆனால் தாயை போல் தாய்நாடு முக்கியம் என்ற குமரன் இறுதி காலம் வரை நாட்டுப்பற்று மிக்கவராக வாழ்ந்தார். கதருக்கு அடுத்தபடியாக மகாத்மா ஆர்வம் காட்டியது மது ஒழிப்பு. அந்த மது ஒழிப்பிலும் குமரன் பற்று கொண்டார். தேசப்பற்று வாலிபர் சங்கம் என்ற ஒரு அமைப்பு திருப்பூரில் உண்டு. அந்த அமைப்பில் குமரன் கலந்து கொண்டு கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டார். அப்பொழுது சில குடிவினர்களால் தாக்கப்பட்டார். 1932 ஜனவரி 4 காந்திஜி சிறையிடப்பட்டார். நாடெங்கும் போராட்டம் நடைபெற்றது. அனைவரும் மறியலில் ஈடுபட்டனர். திருப்பூரிலும் காந்தியர் கைதுக்கான கண்டன போராட்டம் நடைபெற்றது. வந்தே மாதர கோஷத்துடன் திருப்பூர் வீதியில் பவனி வந்தது. அப்போது ஒரு காவல் நிலையத்தை தாண்டி செல்லும் நேரம். அக்காவல் நிலையத்தில் இருந்த காவல் ஆய்வாளரும் அவருடன் சில காவலர்களும் ஓடி வந்து இதோடு கலைந்து செல்லுங்கள், போராட்டம் வேண்டாம் என எச்சரித்தனர். யாரும் அசையாது போராட்டம் தொடர்ந்து முன்னேறியது. அது கண்டு கோபம் கண்ட காவலர்கள் அனைவரையும் போட்டு வெறித்தனமாக தாக்கினர். அதில் குமரன் பலமாக தாக்கப்பட்டார். குமரனுக்கு மண்டை உடைந்து ரத்தம் சிந்தியது. ஆயினும் குமரன் வந்தே மாதர கோஷத்தை விடாது போட்டார். தனது கையில் இருந்த தேசிய கொடியை பிடுங்க முடியாமல் தோற்றனர் காவலர்கள்.
அங்குள்ள சில நண்பர்களால் குமரன் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது அவருக்கு வயது 28 தான். 1932 ஜனவரி நாளில் அவர் தாக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஜனவரி 11 எதிர்பாராத விதமாக காலமானார். குமரனின் தியாகம் மறையாத தியாகம். உயிர்விடும் தருவாயிலும் வந்தே மாதரம் என்று தாரக மந்திரத்தை கொண்டு தேசிய கொடியினை காத்தவர் குமரன். நாம் சுவாசிக்கும் சுதந்திர காற்றில் எம் முன்னோர்களின் தியாகம் கலந்திருக்கிறது. பூமியில் சொர்க்கம் என்பது உள்ளது எனில் அது இந்தியாதான். இந்த சுதந்திரமானது நம் முன்னோர்களின் குருதியினாலும் தியாகத்தினாலும் கிடைத்திருக்கிறது. கடைசியாக ஒரு கவிதை கூறி என் உரையை முடித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். தேகம் மண்ணில் சரிந்தாலும் தேசிய கொடியை சாய்க்காமல் நாம் சுதந்திர காற்றை சுவாசிக்க தன் சுதந்திர காற்றை துறந்து சாகும் தருவாயிலும் தேசிய கொடியினை மண்ணில் சாய்க்காமல் உயிர்வித்த மாமனிதன் கொடிக்காத்த குமரனை என்றும் போற்றி வணங்குவோம் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். என்னை பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.